ஒரு கூட்டத்துல ஒரு தலைவன் எந்த வழியில போறானா அதே வழியில தான் தொண்டர்களும் போவாங்க. அதுக்கு முன் உதாரணமா நம்ம தளபதி தாங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம தளபதி சொன்ன ஒத்த வார்த்தைக்காக தமிழகம் முழுவதும் நேத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் மே இருபத்தி எட்டான உலக பட்டினி தினமான நேத்து தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இலவச அன்னதானம் வழங்கப்பட்டிருக்குங்க. அதுவும் சமபந்தி அன்னதானம் வழங்கப்பட்டிருக்குங்க. இதை கேட்கிறப்ப எவ்வளவு பெருமையா இருக்குது நினைச்சு பாருங்க. தமிழகத்திலையும் சரி இந்தியாவிலும் சரி ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற மக்கள் இருக்கிற நிலைமையில நேத்து உலக பட்டினி தினம் அன்னைக்கு தமிழகம் முழுவதும் சமபந்தி அன்னதானம் வழங்கப்பட்டிருக்குங்க. சென்னையில நேத்து புசி ஆனந்த் அவர்கள் இந்த அன்னதானத்தை தொடங்கி வச்சாருங்க. கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கும் அதிகமானவர் வந்து இந்த அன்னதானத்துல பங்கேற்றிருக்காங்க. ஏழை, பணக்காரன், தாழ்ந்தவன், உயர்ந்தவன், கவர்மெண்ட் ஜாபுக்கு போறவன், கொத்து வேலைக்கு போறவன்னு சொல்லி எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காம எல்லாருக்குமே சமபந்தி அன்னதானம் வழங்கப்பட்டிருக்குங்க. இதை கேட்கிறப்ப எவ்வளவு பெருமையா இருக்குதுன்னு நினைச்சு பாருங்க. சோ ஒரு சில ஃபுட்டேஜஸும் வந்திருக்கு. அந்த ஃபுட்டேஜை பார்த்துட்டு வாங்க பார்க்கலாம். ஃபுட்டேஜ் பாத்தீங்களா? அதுல பாத்தீங்களா அவங்களோட முகத்துல இருக்கிற சந்தோஷம், அந்த ஆனந்த கண்ணீர்லாம் பாக்குறப்ப சத்தியமா அந்த அளவுக்கு புள்ள இருக்குதுங்க. நம்ம தளபதி நினைச்சாலே அவ்வளவு பெருமையா இருக்குது. அந்த மனுஷன் என்னமா மக்களுக்கு பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. இன்னும் ஆட்சிக்கே வரலைங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு பண்றாருன்னா சோ ஆட்சிக்கெல்லாம் வந்தா நினைச்சு பாருங்க, நம்ம மக்களுக்கு உண்மையாலுமே அந்த அளவுக்கு நல்லதை செய்வாருங்க. சோ அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கும் அதிகமான பேருக்கு நேத்து மட்டுமே அன்னதானம் வழங்கப்பட்டிருக்குங்க. அது அதுல பாத்தீங்கன்னா ஒரு சில ஃபுட்டேஜ்ல பாருங்க, போலீஸ்காரங்களாம் வந்து சாப்பிட்டு இருப்பாங்க. சோ எல்லாருமே சமாதானங்க. பசின்னு வந்துட்டா ஏழை பணக்காரன்னு பார்க்க முடியாது, எல்லாருக்குமே பசிக்கும், எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான். சோ பசின்னு வந்துட்டா யாரையுமே பாகுபாடு இல்லாம நடத்துறது தாங்க நல்லது. சோ அதுக்கு முன்னுதாரணமா நம்ம தளபதி பண்ணிருக்காருங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது தாங்க நான் தளபதி ஃபேன்னு கெத்தா வெளியில சொல்லணும்னு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு பெருமையா இருக்குது நம்ம தளபதி நினைச்சா. ஏன்னா அந்த ஏழை எளிய மக்கள் சாப்பிடும் போது அவங்க முகத்துல வர அந்த சந்தோஷம், ஆனந்த கண்ணீர்லாம் பாக்குறப்ப நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது. உள்ளுக்குள்ள ஒரு வலி இருக்குதுங்க. ஏன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாத எவ்வளவு மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்படி ஒரு விஷயத்த நம்ம தளபதி அட்லீஸ்ட் ஒரு நாளாவது அந்த பட்னியே இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கலாம்னு சொல்லி தமிழகம் முழுவதும் மட்டும் இல்லைங்க, தென்னிந்தியா முழுவதுமே தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நேற்று அன்னதானம் வழங்கப்பட்டிருக்குங்க. இதை கேட்கறப்ப அவ்வளவு பெருமையா இருக்குதுங்க. நான் சொல்லிட்டே இருப்பேங்க, எத்தனை டைம்னாலும் சொல்லுவாங்க, அவ்வளவு பெருமையா இருக்குது எனக்கு.
கிட்டத்தட்ட சேலத்துல நேத்து பாத்தீங்கன்னா முந்நூறு இடங்கள்ல நேத்து அன்னதானம் வழங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு நேத்து சேலத்துல மட்டும் அன்னதானம் பண்ணியிருக்காங்க. சோ இதை நினைக்கிறப்ப எனக்குமே பெருமையா இருக்குது. எங்க ஊர்ல ஒரு லட்சம் பேருக்கு நேத்து அன்னதானம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறப்ப அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. சோ இது எல்லாமே நம்ம தளபதியால மட்டும்தாங்க முடியும். நம்ம தளபதி மட்டும் இல்லைன்னா இது ஒரு விஷயம் சாத்தியமா இருக்காதுங்க. சோ இதை நான் அடிச்சு சொல்லுவேங்க, ஒரு தளபதி ரசிகனுக்கு இதை விட பெருமை வேற எதுவுமே கிடையாதுங்க. தன்னோட தளபதியை தமிழக மக்களையும் சரி தமிழகம் முழுவதும் பாராட்டுறாங்கன்னா அப்படி ஒரு விஷயத்த கேள்விப்பட்ட நம்ம தளபதியோட ஃபேன்ஸ் எப்படிங்க சந்தோஷமா இல்லாத இருக்க முடியும்? சோ அந்த அளவுக்கு பெருமையா இருக்குது நம்ம தளபதி நினைச்சா. சோ நீங்களும் உங்களால முடிஞ்ச உதவியை ஏழை எளிய மக்களுக்கு பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க தயவு செஞ்சு. ஏன்னா சாப்பாட்டுக்கு வழியில எக்கச்சக்க பேர் கஷ்டப்படுறாங்க. சோ அதனால உங்களால முடிஞ்ச உதவி நீங்களும் பண்ணுங்க. நம்ம தளபதி வழியிலேயே நம்மளும் பின்பற்றலாம். இப்ப நேத்து நம்ம தளபதி பண்ண இந்த ஒரு விஷயத்தை பத்தி மட்டும்தாங்க தமிழ்நாடு முழுவதும் பேசிட்டு இருக்காங்க. அரசியலையும் சரி, நியூஸ் மீடியாவிலையும் சரி, எல்லா இடத்துலயும் சோசியல் மீடியா இடத்துல நம்ம தளபதி பத்தி மட்டும்தான் நியூஸ் போயிட்டு இருக்குது, டாக் போயிட்டு இருக்குது. சோ அந்த அளவுக்கு நம்ம தளபதி வந்து சம்பவம் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாத கோட் படத்தை பத்தி ஆல்ரெடி நேத்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். கோட் படத்துல நம்ம தளபதி ரெண்டு சாங் பாடிருக்காரு. ஃபர்ஸ்ட் சாங் வந்து சொதப்புனதுனால செகண்ட் சாங் பயங்கரமா பங்கமா இருக்க போகுதுன்னு யுவன் சங்கர் ராஜாவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கோட் படத்துல மூணு தளபதி நடிக்கிறாங்களாம். சோ நினைச்சு பாருங்க, இந்த வருஷம் நம்ம தளபதியோட வருஷம் தான். ஏன்னா tamil சினிமால இது வரைக்கும் வந்த படம் எல்லாமே ஃபிளாப்பு ஃபிளாப்பு ஃபிளாப்பு. tamil சினிமாவே அந்த இடத்துல தொங்குதுன்னு சொல்லி பயங்கரமா ஓட்டிட்டு இருக்காங்க, கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற நிலைமையில நம்ம தளபதி வந்து இப்போ சம்பவம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்தியன் டூ, வேட்டையன், கங்குவா, ராயன், அமரன் சொல்லி ஒரு பெரும் பட்டாளமே இறங்குதுங்க. சோ இதை பத்தின வீடியோ பாத்தீங்கன்னா நாளைக்கு நான் போடுறேன். சோ மறக்காம நம்ம சேனலோட ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தளபதி ஃபேன்ஸ் மறக்காம நம்ம சேனலை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. நம்ம தளபதியோட அப்டேட் உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து உங்களை பாத்தீங்கன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போற மிக பிரம்மாண்டமான அடுத்து பதினஞ்சு படங்களை பத்தி நம்ம அடுத்து நாளைக்கு பார்க்கலாம். ஸோ நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம். பாய்.